இன்று உச்சநீதிமன்றத்தில் அதிரடியான ஒரு தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மோடி அரசாங்கத்தினுடைய தலையிலேயே ஒரு கொட்டு வச்சிருக்கிறாங்க. கடந்த ஒரு மாதமாக இந்த மோடி அரசாங்கம் விடாப்பிடியாக இந்த வழக்கு குறித்து காரசாரமான விவாதங்களை உச்சநீதிமன்றத்தில் வைத்துக் கொண்டிருந்தார்கள். இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த நீதிபதி justicesuryakant மற்றும் ஜஸ்டிஸ் ஜோயமல் பக்சி இவங்க தலைமையில விசாரிக்கும் போது வெளிப்படையாக மோடி அரசாங்கத்திற்கு ஒரு நெருக்கடி கொடுப்பதை போல தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. ஏற்கனவே 3 முறை நாங்க சொல்லிட்டோம், ஜூலை 10, ஜூலை 28, அதுவும் இல்லாம ஆகஸ்ட் மாசம், இந்த 3 முறை சொன்னதுக்கு பிறகும் இந்த மோடி அரசாங்கம் இதை ஃபாலோ பண்ணவே இல்லை. கடந்த ஒரு மாசமா இது கோர்ட்ல விவாதமாகவே இருக்கு. இன்னைக்கு இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி நாங்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதிரடியான உத்தரவு இன்னைக்கு கொடுத்திருக்காங்க. இது ஏற்கனவே கொடுத்த உத்தரவு மாதிரி கிடையாது, ஸ்ட்ரிக்டா நீங்க இதை கிரவுண்ட்ல ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு 2 நீதிபதிகள் கொடுத்திருக்காங்க. இதை கண்டு மோடி அரசாங்கம் பீதி அடைஞ்சிருக்கிறாங்க. அவங்க போட்டு வச்சிருந்த ஒரு ஆண்டு திட்டம் இந்த 2025-26 பல மாநிலங்களில் தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி அவங்க போட்டு வச்சிருந்த மொத்த திட்டமும் சுக்கு நூறாக இன்று உடைந்திருக்கிறது. இந்த மோடி அரசாங்கத்தினுடைய ஒட்டுமொத்தமான திட்டங்கள் என்ன, இன்னைக்கு உச்சநீதிமன்றம் இருக்கக்கூடிய ஆப்பு என்ன? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். கடந்த ஒரு மாசமாகவே இந்த மோடி அரசாங்கம் தொடர்ச்சியாக இழுத்தடித்துக் கொண்டிருந்த ஒரு முக்கியமான வழக்கை நேரடியா உச்சநீதிமன்றம் இன்னைக்கு ஒரு புது வழிகாட்டுதலை கொடுத்திருக்கிறாங்க. இது வெறும் வழிகாட்டுதல் மட்டும் கிடையாது, இது ஒரு உத்தரவு. ஏற்கனவே கடந்த ஜூலை மாசமா இருக்கட்டும், இல்ல ஆகஸ்ட் மாசமா இருக்கட்டும், தொடர்ச்சியா இது குறித்து பல்வேறு டைரக்ஷன்ஸ் வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. எதையுமே மோடி அரசாங்கம் பொருட்படுத்தவே இல்லை. ஆனா இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த நீதிபதி justicesuryakant மற்றும் ஜஸ்டிஸ் ஜோயமல் பக்ஷி இவங்க தலைமையிலான 2 பேர் கொண்ட அமர்வு அதிரடியான உத்தரவு கொடுத்திருக்கிறாங்க. நீங்க 12வது டாக்குமெண்டா ஆதாரை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும், ஆதாரை நீங்க ஒதுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி உறுதியான ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. இதை கண்டுதான் இப்ப மோடி அரசாங்கம் கொஞ்சம் பயந்துருக்கிறாங்க. என்னடா நாம ஒரு குறுக்கு வழியில ஒரு பிளான ஒரு திட்டத்தை போட்டு வச்சோம், ஆனா இன்னைக்கு உச்சநீதிமன்றம் இப்படி ஒரு விஷயத்தை வந்து நம்ம தலையில வந்து திணிச்சிட்டாங்களே, இனிமேல் நாம போட்டு வச்சிருக்கக்கூடிய திட்டத்தை செயல்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு பெரிய கலக்கம் வந்திருக்கு. அடிப்படையில் இந்த செய்தியினுடைய மையம் என்ன அப்படின்னா, இன்னொரு ஒரு மாசத்துக்குள்ள பீகார்ல தேர்தல் வரப்போகுது. அது பீகார் தேர்தல் மட்டும் கிடையாது, அடுத்தது வெஸ்ட் பெங்கால், அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, தொடர்ச்சியாக இது மாதிரி பல மாநிலங்கள்ல இன்னும் ஒரு ஆண்டுகளுக்குள்ள தேர்தல் வரப்போகுது. இந்த தேர்தலில் பாஜக தான் எப்படியாவது வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க கொண்டு வந்த புது யுக்தி தான் என்ன அப்படின்னா, இந்த தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி SIR special intensive revision அப்படிங்கிற பேர்ல வாக்காளர் பட்டியலை நாங்கள் வந்து மறு ஆய்வு செய்கிறோம். ஏற்கனவே இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலாம் சரியில்லை, அதை நாங்கள் மறு ஆய்வு செஞ்சு அதில் உண்மையிலேயே எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, எவ்வளோ பேர் செத்து போயிட்டாங்க, டூப்ளிகேட் அட்ரஸ் எவ்வளோ இருக்குது, மைக்ரேட் ஆகி எவ்வளோ பேர் போயிட்டாங்க அப்படின்னு நாங்கள் மொத்தமாக க்ளீனாக கண்டுபிடிக்க போகிறோம், பயங்கரமாக அசஸ் பண்ண போகிறோம், ரொம்ப இன்டென்சிவாக பண்ண போகிறோம் அப்படின்னு பயங்கரமாக மோடி அரசாங்கம் ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போவே நமக்கு ஒரு கேள்வி வருது என்னன்னா, எப்போ இப்போதான் தேர்தல் முடிஞ்சுது, 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சுது, இந்தியாவினுடைய பிரதமரை இந்தியாவினுடைய ஆளும் கட்சியவே தேர்வு செய்யக்கூடிய தேர்தல் நடந்துச்சு, அப்போ ஏன் நீங்கள் செக் பண்ணலை அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
ஸோ நீங்க என்ன சொல்றீங்க? எக்கச்சக்கமான பேர் போலி ஓட்டு வச்சிருக்கிறான், வெளிநாட்டிலிருந்து வந்துட்டான், பங்களாதேஷ்லேருந்து வந்துட்டான், பாகிஸ்தான்லேருந்து வந்துட்டான், அங்கேருந்து வந்துட்டான், இங்கேருந்து வந்துட்டான், இவன்லாம் ஓட்டு போட்டு தான் தேர்தலில் சில வேலைகள் நடக்குது அப்படின்னீங்க. அப்போ 2024 மோடி ஜெயிச்சது எப்படி? பாஜக சில மாநிலங்களில் வெற்றி அடைஞ்சிருக்கலாம், அது எப்படி நடந்துச்சு? அப்போ அந்த தேர்தலெல்லாம் திருப்பி இவங்க நடத்துவாங்களா அப்படின்னா அதெல்லாம் நடத்த மாட்டாங்க. ஸோ இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ வரப்போற 2025 எந்தெந்த மாநிலத்தில் தேர்தல் வரப்போகுதோ அதுல தன்னுடைய ஆதிக்கத்தை எப்படியாவது செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி தான் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கிறத கொண்டு வர்றாங்க. இது வேற ஒன்றும் கிடையாது. அதாவது 2003க்கு பிறகு பீகார்ல யார் யாரெல்லாம் வாக்காளர் அட்டை வாங்கி தேர்தலில் ஓட்டு போட்டாங்களோ அவங்களுடைய பிறப்பை செக் பண்ண போறது. நீங்க எந்த ஊர்ல பிறந்திருக்கிறீங்க, உங்க அம்மா அப்பா எந்த ஊர்ல பிறந்திருக்கிறாங்க, இதுக்கு நீங்க 11 டாக்குமெண்ட்டை காமிக்கணும் அப்படிங்கிறாங்க. அந்த 11 டாக்குமெண்ட்ல பாஸ்போர்ட்ல இருந்து பர்த் சர்டிஃபிகேட்டு, ஸ்கூல் சர்டிஃபிகேட்னு எக்கச்சக்கமாக ஒரு லிஸ்டே இருக்கு. இதுல வேடிக்கையான விஷயம் என்ன அப்படின்னா, பீகார் மாதிரியான பின்தங்கிய மாநிலம், அதிகமாக கிராமப்புறங்களை கொண்ட மாநிலம், வேலை வாய்ப்பு மிக மிக குறைவாக இருக்கக்கூடிய மாநிலம், படிப்பறிவு, கல்வி அறிவு, இன்னும் சொல்லப்போனால் உயர்கல்வி அறிவு மட்டும் கிடையாது, செகண்டரி ஸ்கூல் போகக்கூடிய, மேல்நிலை பள்ளி போகக்கூடிய எண்ணிக்கைகள் கூட பீகாரில் குறைவு. அங்கே பள்ளிக்கூடமே கவர்மெண்ட் ஸ்கூலே ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குது. ஸோ இப்போ இது மாதிரியான சூழலில் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடியவங்கள்ட்ட நீ பாஸ்போர்ட்டை கொடு, நீ அந்த சர்டிஃபிகேட்டை கொடு, நீ இந்த சர்டிஃபிகேட்டை கொடுன்னு கேட்டால் அவன் தரமாட்டான். இப்படி நீ தரலையா, நீ இந்த தேர்தலில் ஓட்டே போட முடியாதுப்பா. நீ எப்போ இந்த நாட்டோட குடிமகன் ப்ரூவ் பண்ணுறியோ அதுக்கு பிறகுதான்ப்பா நீ ஓட்டு போடணும். இது இப்போ பீகாருக்கு அப்ளிகபிள், அடுத்தது வெஸ்ட் பெங்காலுக்கு, அடுத்தது தமிழ்நாட்டுக்கு. இப்போ தமிழ்நாட்டில் தேர்தல் வரப்போது வச்சுங்களேன் 26ல். இந்த தேர்தலுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷங்கிற பேரில் இந்தந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இல்லைன்னு சொல்லி பாஜகவுக்கு எங்கெங்கெல்லாம் எந்தெந்த பகுதியிலெல்லாம் வெற்றி அதிகமாக கிடைக்காதோ அங்கே ஒரு போர்ஷன் ஆஃப் ஓட்டர்களை வந்து நீக்கிற வேலை பார்க்குறாங்க. ஸோ இப்போ இங்கே என்ன பிரச்சனை உச்சநீதிமன்றத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, முதல்ல இது மாதிரியான ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடத்துறதே தப்பு. அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு மாநிலம் முழுக்க இப்படி ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடத்தலாமா அப்படின்னா அப்படி ரூல்ஸே கிடையாது. இந்தியாவினுடைய மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தில் ஒரு பகுதிக்குள்ள, அதாவது ஒரு மாநிலத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கான்ஸ்டியூன்சியில் ஒரு எம்பி தொகுதியிலையோ எம்எல்ஏ தொகுதியிலையோ நீங்க இது மாதிரி செய்யலாமே தவிர ஒட்டுமொத்த மாநிலத்துக்கும் செய்யக்கூடாது. அதுதான் தேர்தல் விதியே சொல்லுது, ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்டே சொல்லுது. ஆனா இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒட்டுமொத்த பீகார் மாநிலத்துக்கும் நான் வந்து இது மாதிரி எல்லாத்தையும் செக் பண்ண போறேன், இந்த டாக்குமெண்ட் எல்லாம் கொடு அப்படின்னு சொல்லி இதை எல்லாத்தையும் நாங்கள் செக் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட 7.5 கோடி வாக்காளர்கள், அதில் 65 லட்சம் பேர்த்துக்கு வந்து இந்த டாக்குமெண்ட் எல்லாம் இல்லைன்னு சொல்லி அவங்க ஓட்டே போட முடியாது, இந்தியாவோட குடிமகனே கிடையாதுன்னு சொல்லி அவங்கள வந்து லிஸ்ட்லேருந்து தூக்குனாங்க. கேட்டால் செத்து போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் சில பேர் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா 2 இடத்துல ஓட்டு வச்சிருக்கிறாங்க, அதை இதுன்னு சொல்லி நீக்கினாங்க. இப்போ இங்கே தான் உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை வந்து ரொம்ப தீவிரமாக விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்கள் கண்டிப்பாக 11 டாக்குமெண்ட்டோட சேர்த்து ஆதார் கார்டையும் சேர்த்துக்குங்க அப்படிங்கிறாங்க. ஆதார் கார்டை நாங்கள் சேர்த்துக்க மாட்டோம், ஆதார் கார்டுனால எந்த பிரயோஜனம் கிடையாது, அது எப்படி வந்து ஒருத்தருடைய சிட்டிசன்ஷிப்பை முடிவு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஆதார் கார்டை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு தேர்தல் ஆணையம் மோடி அரசாங்கம் உறுதியாக இருந்தாங்க. ஏன் இவங்க ஆதார் கார்டை வேண்டாங்கிறாங்க அப்படின்னா, இந்த 10 ஆண்டுகளுக்குள்ள எல்லா மக்களுமே ஆல்மோஸ்ட் வந்து ஆதார் கார்டை வாங்கிட்டாங்க. பெரும்பாலும் 90% ஆதார் கார்டை வாங்கிட்டாங்க. ஆதார் கார்டின் அடிப்படையில் வாக்காளர் அட்டை மறு வரைவு செய்யும் போது இப்போ இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் வாக்காளர் அட்டை வந்துடும். நம்ம எந்தெந்த தொகுதியில் யார் யாரெல்லாம் வாக்கு சந்தேகமா இருக்குன்னு நீக்கணும்னு நினைச்சோமோ அவங்கள நீக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக ஆதாரை நாங்கள் ஏற்றுக்க முடியாது அப்படின்ட்டாங்க. இது முதல் முறை கிடையாது. ஜூலை 10ஆம் தேதி உச்சநீதிமன்றத்தில் ஆர்குமெண்ட் வரும்போதே அன்னைக்கே ஜஸ்டிஸ் சூரியகாந்தா இருக்கட்டும் இல்லை மற்ற நீதிபதிகள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்க ஆதாரை அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இவங்க வந்து ஆதாரை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி கோர்ட்டோட ஆர்டரை ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. பிற்பாடு பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை 28ஆம் தேதி திரும்ப விசாரணைக்கு வரும்போது, ஏங்க நீங்கள் 65 லட்சம் பேர்த்த மாசா எக்ஸ்க்ளூட் பண்ணியிருக்கீங்க, இது மிகப்பெரிய தப்பு, இப்படி பண்ணக்கூடாது, அட்லீஸ்ட் நீங்க நீக்கியிருக்கீங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கெல்லாம் டாக்குமெண்ட் இல்லை அப்படின்னு, அதுல யார் யாரெல்லாம் ஆதார் வச்சிருக்கிறாங்களோ அவங்களையாவது நீங்க சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி ஜூலை 8ஆம் தேதியே உச்சநீதிமன்றம் ஒரு வழிகாட்டுதலை கொடுத்தாங்க. தயவு செஞ்சு செய்யுங்க அப்படின்னாங்க. ஆனா அப்பவும் இந்த மோடி அரசாங்கம் செய்யல. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, உச்சநீதிமன்றத்தில் வந்து நின்று தலையாட்டிட்டு, ஆனா களத்துல பூத் லெவல் ஆபீசர்ஸ் இருப்பாங்க, எலக்டோரல் ஆபீசர்ஸ் இருப்பாங்க பாத்தீங்களா, இவங்களுக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறது அப்படின்னா ஆதார் கார்டு கொடுத்தா வாங்கிறாது அப்படிங்கிறாங்க. அல்டிமேட்டா உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி போய் ஒவ்வொரு சிட்டிசனா செக் பண்ணி அவனோட ஆதார் கார்டை பார்த்து தேர்தல் பட்டியலில் சேர்த்த முடியாது. யார் வேலை செய்ய போறாங்க? தேர்தல் ஆணையத்துக்கு கீழே வரக்கூடிய அதிகாரிகள். அது யார் யாரு? பூத் லெவல் ஆபீசர், அதுக்கு பிறகு எலக்டோரல் ஆபீசர். இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா உச்சநீதிமன்றத்தை பொருட்டே படுத்தாம நீங்க ஆதார் கார்டை கன்சிடர் பண்ணாம தூக்கி போட்டுறாங்க. இதுதான் பெரிய பிரச்சனையா ஓடிட்டு இருக்குது. பிற்பாடு ஜூலை 29ஆம் தேதியும் இது ஒரு பெரிய விவாதமா மாறிச்சு. அப்ப கோர்ட் ஏற்கனவே 3 முறை சொல்லியிருக்கு, எப்பா நீங்க ஆதார் கார்டை ஏத்துக்குங்க, 65 லட்சம் பேர்த்த நீங்க வெளியே அனுப்புறதை நாங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது, மாஸ் எக்ஸ்க்ளூஷன் நாங்க ஏத்துக்க மாட்டோம், மாஸ் இன்க்ளூஷன் தான் சரியான பாலிடிக்ஸே தவிர மாஸ் எக்ஸ்க்ளூஷன் நீங்க பண்ணக்கூடாது அப்படின்னு தேர்தல் ஆணையத்துக்காக வாதாட வந்த இந்தியாவினுடைய அரசு வழக்கறிஞர்கள் தேர்தல் ஆணையத்துக்காக வந்த வழக்கறிஞர் வரைக்கும் எல்லாத்தையும் வச்சு செஞ்சாங்க கோர்ட்லயே. ஆனா இருந்தாலும் இந்த மோடி அரசாங்கம் கேட்கவே இல்லை. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் விவாதத்தில் வரும்போது சீனியர் அட்வொகேட் கபில் சிபல் என்ன வாதாடுறாரு? 3 முறை நீங்க சொல்லியிருக்கிறீங்க, ஆனா இந்த பூத் லெவல் ஆபீசர்ஸோ தேர்தல் ஆணையர்களோ எந்த விதமான சர்க்குலருமே அவங்களுக்கு கொடுக்கல, எந்த விதமான இன்ஸ்ட்ரக்ஷனுமே கொடுக்கல. நீங்க கோர்ட்ல சொல்றீங்க, அதை கேட்டுட்டு அவங்க அமைதியா போடுறாங்க. தேர்தல் ஆணையத்துக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து கிரவுண்ட்ல இதை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு இவங்க எந்த வேலையுமே செய்ய மாட்டேங்கிறாங்க, தயவு செஞ்சு இதை கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு கபில் சிபல் கோர்ட்லயே பேசுறாரு. ரொம்ப மன வேதனைப்பட்டு பேசுறாரு. யார் முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா ஜஸ்டிஸ் சூரியகாந்த் முன்னாடியும் ஜஸ்டிஸ் பக்ஷி அவர்கள் முன்னாடியும். அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா மோடி அரசாங்கத்தினுடைய வழக்கறிஞர் சீனியர் அட்வொகேட் அவரே வாய் விட்டு மாட்டிக்கிறார். அதான் அவர் பேர் சீனியர் அட்வொகேட் ராகேஷ் திவேதி. அவர் என்ன சொல்றாருன்னா, Aadhaar card cannot be accepted as a proof of the citizen அப்படிங்கிறாரு. உடனே கபில் சிபல் அங்கேயே வச்சு கேட்கிறாரு, ECI has no authority to determine citizenship அப்படிங்கிறாரு. சீனியர் அட்வொகேட் ராகேஷ் திவேதி என்ன சொல்றாரு அப்படின்னா, Aadhaar card cannot accepted as a proof of citizenship அப்படிங்கிறாரு. ஒருத்தருடைய குடிமகன் அப்படின்னு அவரை ப்ரூவ் பண்றதுக்கு ஆதார் கார்டு அக்செப்ட் பண்ண முடியாது அப்படின்னு மோடி அரசாங்கத்தின் சார்பாக மூத்த நீதி வழக்கறிஞர் ராகேஷ் திவேதி பேசுறாரு. உடனே கபில் சிபல் இடையில பூந்து சொல்றாரு, இங்க பாருங்க, election commission has no authority to determine citizenship அப்படிங்கிறாரு. நீங்க தேர்தல் ஆணையத்திற்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது. எதுக்கு அப்படின்னா ஒருத்தனுடைய குடி உரிமையை செக் பண்ணுவதற்கு, அக்செப்ட் பண்ணுவதற்கு, அங்கீகரிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி கோர்ட்லயே போட்டு உடைச்சிடுறாரு. இது நியாயமான கருத்து. தேர்தல் ஆணையம் தேர்தல் ஓட்டு போடக்கூடியவங்களுடைய பட்டியலை தயாரிக்கிற வேலை மட்டும்தானே தவிர இந்த பட்டியலில் இருக்கிறவங்க எந்த குடிமக்கள் அப்படிங்கிறத ஒன்றிய அமைச்சகத்தில் இருக்கக்கூடிய யூனியன் ஹோம் மினிஸ்ட்ரி முடிவு பண்ணணும். யூனியன் ஹோம் மினிஸ்ட்ரியினுடைய இன்ஸ்ட்ரக்ஷன், டாக்குமெண்ட்ஸ், அந்த ஃபைலின் அடிப்படையில் தான் தேர்தல் ஆணையம் சில வாக்காளர் அட்டையை கொடுப்பாங்க. ஆனா இங்க வந்து தேர்தல் ஆணையம் என்ன பண்றாங்க அப்படின்னா, நாங்க தான் குடிமக்கள் யாருமே முடிவு பண்ண போறோங்கிற இடத்துக்கு நகர்ந்தாங்க. இதை நாம சொல்லலை, பாஜக அரசாங்கத்தினுடைய தேர்தல் ஆணையத்திற்காக வாதாட வந்த மூத்த நீதிபதி ராகேஷ் திவேதி கோர்ட்லயே சொல்றாரு. இங்கதான் உச்ச நீதிமன்றமே அலர்ட் ஆகுது. இங்க பாருங்க, குடிமக்கள் குடியுரிமை இதெல்லாம் உங்க வேலை கிடையாது, நீங்க ஆதார் கார்டு அக்செப்ட் பண்ணுங்க, இன்னைக்கு ஆர்டர் போடுறோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் ரொம்ப ஸ்ட்ராங்கா ஆர்டர் போட்டு 12வது டாக்குமெண்டா, நீங்க கேட்கிற 11 டாக்குமெண்ட் இருக்குல்ல, அந்த 11வது சேர்த்து இந்த 12ஐயும் சேர்த்துங்க, ஆதார் கார்டு இருந்தாலே போதும் அவன் இந்தியாவினுடைய குடிமகன் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்கா தலையில கொட்டுற மாதிரி மோடி அரசாங்கத்துக்கு உரைச்சிருக்கிறாங்க. இதைத்தான் இன்னைக்கு மோடி அரசாங்கம் வந்து ரொம்ப கலக்கமா இருக்கு. என்னடா நாம ஒரு திட்டம் போட்டோம், இவங்க ஒரு திட்டத்தை செயல்படுத்திட்டாங்க. இந்த எதிர்கட்சியா இருக்கக்கூடியவங்க, பீகார் இருக்கக்கூடிய கட்சிகள், மற்ற எதிர்கட்சி எல்லாம் சேர்ந்து உச்சநீதிமன்றத்துக்கு போய் அங்க கபில் சிபலை வச்சு இது மாதிரி வாதாடி இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு மோடி அரசாங்கம் ஒரு கலக்கத்தில் இருக்காங்க. இந்த வாதம் அத்தோட உச்சநீதிமன்றத்தில் முடியல. திரும்பவும் இந்த மோடி அரசாங்கத்தினுடைய அட்வொகேட்ஸ் இதை விடாம நாங்கள் ஆதார் கார்டை ஏற்றுக்க மாட்டோம், ஆதாரோட வேலிட் டாக்குமெண்ட் கிடையாதுன்னு பேசும்போது சீனியர் அட்வொகேட் கோபால் சங்கர் நாராயண் வெளிப்படையாக சொல்றாரு, section 23/4 of Representation of People Act which refer to the Aadhaar card as a document of identity. Aadhaar card ஒரு டாக்குமெண்ட் ஆஃப் ஐடென்டிட்டி அப்படின்னு ஆதாரினுடைய சிறப்பு சட்டம் இருக்கு பார்த்தீங்கன்னா, அதுல செக்ஷன் 23/4 கொடுத்துருக்குறாங்க. இது எதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? அப்ப இதன் அடிப்படையில் இது ஒருத்தங்களுடைய ஐடென்டிட்டிக்கான டாக்குமெண்ட் தான் அப்படின்னு கோர்ட்ல ஜட்ஜு முன்னாடி அவர் பேசினார். அது மட்டும் இல்லாம அட்வொகேட் விரிந்தா குரோவர் இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஃபார்ம் 6 இருக்குல்ல, அதாவது புதுசா யாராவது வாக்காளர்கள் வர்றாங்க, 18 வயசை தாண்டிட்டோம் நாங்க முத முதலா ஓட்டு போட வர்றோம்னு புது வாக்காளர்கள் வர்றாங்க இல்லையா, அவங்கள பதிவு பண்றதுக்காக ஃபார்ம் 6 இருக்கு. இந்த ஃபார்ம் 6 இருக்கு பாத்தீங்களா, இதுல அதுல தெளிவா ஸ்பெசிஃபை பண்ணியிருக்கு, specifies the Aadhaar card as one of the acceptable document. So அப்போ இங்க தேர்தல் ஆணையம் வசமாக மாட்டிக்குது. நீங்க என்ன பண்றீங்க, ஒருத்தன் புதுசாக ஓட்டு போட வரக்கூடியவனுக்கு அவனுக்கு ஃபார்ம் 6 கொடுத்து நீங்கள் ஃபில்அப் பண்ண சொல்லும்போது ஆதார் கார்டு ஐடென்டிட்டியை அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு உங்களுடைய ஃபார்ம் 6லேயே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆதார் கார்டை உருவாக்கும் போது இதே அரசாங்கம் ஆதார் கார்டுக்கான சிறப்பு சட்டத்தில் என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, செக்ஷன் 23/4 இது ஒரு டாக்குமெண்ட் ஆஃப் ஐடென்டிட்டி அப்படிங்கிறத தெளிவாக மென்ஷன் பண்ணுறாங்க. அப்போ ஆதார் சட்டத்தின்படியும் சரி, தேர்தல் ஆணையத்தினுடைய புது வாக்காளர்களை இன்க்ளூட் பண்ணக்கூடிய ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் இதுலேயும் சரி, ஆதார் கார்டு ஒரு வேலிட் டாக்குமெண்ட் அப்படின்னு இருக்கும்போது எப்படி மோடி அரசாங்கம் ஆதார் கார்டை நிராகரிக்கிறதுக்கு இவ்வளோ வேலைகளை செய்யுது அப்படின்னு காட்டமான ரிப்ளையை கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு பெரிய விவாதமாக மாறி இந்த 2 மாதங்களாக தொடர்ச்சியாக உச்சநீதிமன்றத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருந்த இந்த வழக்கு இன்னைக்கு ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. இனி அவ்வளோதான், ஆதார் கார்டு அக்செப்டட் டாக்குமெண்ட்ஸ். இப்போ 65 லட்சம் பேர்த்த நாங்கள் நீக்கி இருக்கிறோம், இப்போ வெரிஃபை பண்ணிட்டு இருக்கோம், இன்னும் சில லட்சம் பேர்த்த நாங்கள் நீக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி மோடி அரசாங்கம் சில வேலைகளை செய்கிறாங்க இல்லையா, இது எல்லாமே இனிமேல் ஊற்றி மூடப்படும். ஆதார் கார்டு டாக்குமெண்ட்டாக எடுக்கப்படும் போது அனாவசியமாக யாரையுமே தூக்கி அடிக்க முடியாது. பீகார் தேர்தலில் வடக்கு வடமேற்கு கிழக்கு பகுதிகளில் பார்த்தீங்க, சில மாவட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இஸ்லாமிய மக்கள் ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்க. அது இல்லாமல் தலித் மக்கள் இருக்கிறாங்க. அது இல்லாமல் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஆர்ஜேடிக்கு வாக்கு கொடுக்கக்கூடிய யாதவ சமூகத்தை சார்ந்தவங்க இருக்கிறாங்க. இப்போ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓபிசி, எஸ்சி, எஸ்டி மக்கள் ப்ளஸ் முஸ்லீம்ஸ், இவங்க யாரும் வந்து பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. ஸோ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வாக்காளர்களுடைய பேர் தான் அதிகமாக நீக்கப்பட்டிருக்கு. இன்னும் ரொம்ப தெளிவாக சொல்ல போனால் எந்தெந்த கான்ஸ்டியூன்சியில், டிஸ்ட்ரிக்ட் கான்ஸ்டியூன்சியில் அதிகமான வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்கன்னு பட்டியல் எடுத்து பார்க்கும்போது முதல் 5 பகுதியுமே இஸ்லாமிய மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி தான். அப்போ இஸ்லாமிய மக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு கான்ஸ்டியூன்சிக்குள்ள 10,000 ஓட்டு 20,000 ஓட்டை நீங்கள் நீக்கிறது அப்படிங்கிறது வெற்றி வாய்ப்பை முடிவு பண்ணக்கூடிய இடம். ஸோ அப்போ பாஜக தான் வெற்றி பெறணும் அப்படிங்கிறக்காக ஒவ்வொரு கான்ஸ்டியூன்சிக்குள்ளேயும் ஒவ்வொரு பாராளுமன்ற சட்டமன்ற தொகுதிகளுக்குள்ளேயும் போய் உட்காந்துக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய வாக்காளர்கள் யார் யாரெல்லாம் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த வாக்காளர்களை நீக்குவது அப்படிங்கிறது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைப்பதற்காக இன்று முதல் படியை உச்சநீதிமன்றம் எடுத்து வச்சிருக்கிறாங்க. மோடி அரசாங்கத்திற்கு தலையிலேயே கொட்டு வச்சு பாடம் நடத்தியிருக்கிறாங்க. ஸோ இனிமேலாவது இந்த ஆதார் கார்டை அக்செப்ட் பண்ணிட்டு அனாவசியமாக இந்திய குடிமக்களை இந்த வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கக்கூடிய வேலையை தவிர்க்குமா மோடி அரசு? இதை உச்சநீதிமன்றம் போட்ட உத்தரவை மானிட்டர் பண்ணுவாங்களா அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.